கழுகின் வாழ்க்கை ஒரு மிகச்சிறந்த பாடம். கற்றுக்கொள்ளுங்கள். தனித்துப் பறப்பது கழுகின் வழக்கம். பிறர் துணை வேண்டி காவல் இருக்க கழுகிற்கு விருப்பமில்லை. நான் போதுமென்ற நம்பிக்கை அதிகம். தாழ்ந்து பறக்கும் பறவைகளை கூட்டிக் கொண்டு தானும் தாழ்ந்து பறக்க அதற்கு சம்மதமில்லை. உயரமாய், மிக உயரமாய். அதைத் தொடர்ந்து வர வேறெந்த பறவைக்கும் சக்தி இல்லை. காகங்களை கூட்டிக் கொண்டு பறக்க கழுகுக்கும் இஷ்டமில்லை. உயர்வாய் உங்கள் பாதைகள் அமையட்டும். உங்கள் நகர்வுகளும் உயரங்களை நோக்கியே இருக்கட்டும். இரையை குறிவைக்கும் கழுகின் பார்வையில் தடைகளை தகர்க்கும் தைரியம் இருக்கும். நினைத்ததை அடையும் வெறித்தனம் இருக்கும். கழுகு வேண்டும் என்பதை அடைந்தே தீரும். இலக்குகளை இரைகள் என நினையுங்கள். அவற்றை நோக்கியே உங்கள் சிந்தனை குவியட்டும். இலக்குகளை அடைந்த பின் மட்டுமே அமைதி கொள்ளுங்கள். அஞ்சுதல் பேதமை அறியும் கழுகு எதைப் பார்த்தும் ராஜாளி அஞ்சுவதில்லை. வலிமையை வலிமையால் வெல்வதே பழக்கம். போராடு, வெற்றி பெறுவாய். அஞ்சினால் அடிமையாவாய். சந்தர்ப்பங்களால் மாறாத மனநிலை அவசியம். ராஜாளி பிறரின் இரையை தீண்டுவதில்லை. தனது இரையினிலும் பழையது உண்டும் பழக்கமில்லை கழுகிற்கு. புதியதைத் தேடியே எப்போதும் வேட்டை. பிறரின் வெற்றியில் குளிர் காயாதே, உனது வெற்றியிலும் தேங்கி விடாதே. ஓடு, புதியதைத் தேடியே நகர்ந்தபடி இரு. கழுகு பஞ்சணை தேடி படுக்க விடுவதில்லை குஞ்சுகளை. குத்திக் கிழிக்கும் முள்ளணை அமைத்து அசௌகரியப்படுத்தும். சோம்பியிராதே. சௌகரியம் தேடி படுத்துக் கிடந்தால் வாழ்க்கை தோல்வியை மட்டுமே தூக்கிக் கொடுக்கும். உடைத்தெறி. இடருக்கு அஞ்சினால் விடிவு உன்னை நெருங்கி வராது. உடைந்த அலகையும் வெளுத்த சிறகுகளையும் கொடிய வலி தாங்கி சிதைத்துவிடும் கழுகு. புதிய அலகும் சிறகுகளுமாய் புத்துயிர்க்கும், புதிதாய் பிறக்கும், போராடும், வெல்லும். அதனால் தான் ராஜாளிகளுக்கு எப்போதும் ராஜ மரியாதை.